ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஜாப் சொன்னாலே படித்தவங்களுக்கு தான் வேக்கண்ட் இருக்கும். பிஎட் முடிச்சிருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிலாம் இல்லாமல் ஸ்கூலில் இன்னும் நிறைய கேட்டகரி இருக்குது. உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன்ஸு இல்லைனாலும் ஹெல்ப்பர்லேருந்து டிரைவர்ஸ்லேருந்து நிறைய வேக்கண்ட் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஆர்வி ஸ்கூல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் தான் இருக்குது. ஓகேவா? வாண்டட் சொல்லியிருக்காங்க. We need trained candidate for admin supervisor போஸ்டிங்க்கு vacant இருக்கு. டிரான்ஸ்போர்ட் சூப்பர்வைசர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்கு. மெஸ்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க. சிஸ்டம் அட்மின் கேட்டிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க. லேப்க்கு அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. சைட் சூப்பர்வைசருமே கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறைய போஸ்டிங் இருக்கு. ஓட்டுநர் கேட்டிருக்காங்க. நடத்துனர் கேட்டிருக்காங்க. பஸ் டிரைவர், பஸ் கண்டக்டர், குழந்தை பராமரிப்பாளர், சமையலுக்கு ஆட்கள், சமையல்காரர்கள், சமையலுக்கு ஹெல்ப்பர், சமையல் உதவி செய்கிறவங்க, தோட்ட பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், பாதுகாவலர், செக்யூரிட்டி, சலவை செய்பவர், ட்ரை கிளீனிங்க்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது. எங்கே அப்படின்னா ஸ்கூலில். ஓகேங்களா? ஸோ என்னைக்கு இன்டர்வியூ, யாரை கான்டாக்ட் பண்ணுறது, டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நேர்காணல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதியிலேருந்து இன்டர்வியூ நடக்குது. 20ஆம் தேதி சண்டே வரைக்குமே இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? காலையில் 10 மணிலேருந்து மதியானம் 1 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஸ்கூல் கேம்பஸில் தான் இன்டர்வியூ. எஸ்ஆர்வி மெட்ரிக் மேல்நிலை பள்ளி, சமயபுரம் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களால் போக முடியலன்னா ரெஸ்யூம் மறக்காமல் மெயில் பண்ணிவிடுங்க. எஸ்ஆர்வி ஸ்கூல் அப்படின்னு schoolstry@gmail.com. Contact நம்பருமே கொடுத்துருக்காங்க. 9443220680, 994875 20680. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் ஸ்கூல்ஸ் அப்படின்றதுனால கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இன்டர்வியூக்குன்னு ஒரு டேட் கொடுத்தா அந்த டேட்டில் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.